மாறன் சீரியலில் இப்போ அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசி வந்து சுத்தமாக போக மாட்டேது, என்ன காரணம்னு தெரில. பார்க்குறதுக்கே கஷ்டமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். எல்லாரும் பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிகிட்டே இருக்கும். நம்ம மாறன் மாட்டுக்கும் அப்படியே நிதானம் இல்லாமல் வந்து அப்படியே தூங்கலான்ட்டு இருக்காங்க. வள்ளி வந்து சோகமாக வந்து எப்படி இருந்தாலும் வந்து மாறன் எங்கே இருப்பான்னு தெரியலையே, சரி என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வந்துடுவோம்னு சொல்லி அவங்களுக்கு தெரிஞ்ச இடத்துக்குலாம் போய் பார்க்குறாங்க. எங்கேயுமே இல்லைன்னா காவேரி இடத்துல தான் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு காவேரி அம்மா இருக்காங்களே அந்த இடத்துக்கு வேக வேகமாக ஆட்டோ ஓட்டிகிட்டு வராங்க. அப்பன்னு பார்த்து இருங்க தம்பி நான் பேசிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து பேசுகிறாங்க. என்னடா மாறா இப்படி இருக்க, இப்போ தான் நீ கொஞ்சம் சரியாக இருக்க அப்படின்னு சொல்லி நான் நினச்சி சந்தோஷமாக இருந்தேன். ஆனால் நீ இப்படி பண்ணுவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. வீராவை விருப்பப்பட்டு தானடா கல்யாணம் பண்ண, ஏன்டா அப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கண்ணா பண்ணான்னு வந்து திட்டிகிட்டு இருக்காங்க. நம்ம வள்ளி எதுக்காக இது மாதிரிலாம் பண்ணுற, உங்கள் ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனையே அதனால தானா, இத்தனை நாளாக நிம்மதியாக தானே இருந்த அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அட ஏன் அத்தை எனக்குள்ளே ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நான் உங்ககிட்ட எது நாள் வரைக்கும் பொய் சொன்னதே இல்லை, ஆனால் பொய் சொல்கிற மாதிரி சுச்சுவேஷனை நீயே க்ரியேட் பண்ணிடாத, எல்லாத்துக்கும் நான் ஆமான் ஜாமீன் மட்டும்தான் வந்து வீரா சொன்னதுக்கெலாம் இத்தனை நாள் வரைக்கும் செஞ்சேன். ஆனால் இன்றைக்கி அவள் கொஞ்சம் ஓவராக வந்து பர்ஃபார்ம் பண்ணிட்டா, என்னால் தாங்க முடியல, நான் இந்த அளவு பண்ணியிருக்கேன்னா வீரா என்ன பண்ணியிருப்பான்னு யோசிச்சுப்பாரு. வீரா கொஞ்சம் ஓவராக பண்ணிட்டாளா, என்னடா பண்ணா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்கும்போது, வேணாத்த விட்டுரு, ஏய் என் மேலே சத்தியமாக நீ எந்த உண்மையும் மறைக்கக்கூடாது, எல்லாத்தையும் சொல்லுங்கிற மாதிரி அந்த இடத்துல வள்ளி வந்து சொன்னோன்னு வந்து வீரா என்கிட்ட விவாகரத்து கேட்டா, அதுவும் டைரெக்டாக என்கிட்ட கேட்கலாம் இல்லை, ஒரு இடத்துக்கு கூப்பிட்டா நான் மட்டும் காலையில் கூட்டிகிட்டு போனேன்ல, ஆமாம் ரெண்டு பேரும் ஒத்துமையாக போனீங்களே, வீட்டில் இருக்கிற வரைக்கும் தான் அத்தை அப்படியெல்லாம், அங்கே போனோன்னே கையெழுத்து போடுங்கிறா, என்ன ஏதுங்கிற மாதிரி கேட்டால் தான் அதுக்கப்புறம் சொல்கிறா விவாகரத்தில் கையெழுத்து போடணுன்னு, எனக்கு இதை ஜீர்ணிக்க கூட முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம மாறன் இப்படிப்பட்ட விஷயத்த உன்னால் நம்ப முடியாதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆமாண்டா ரெண்டு பேர் ராசியாக தானே இருந்த. அட ஏன் அத்தை மண்டபத்தில் அவள் எந்த அளவு கோபமாக இருந்தா தெரியுமா அத்தை, ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி. தெரியும்டா, அதில் இன்ச்சு கூட கம்மியாகலை அதிகமாக இருக்குன்னு வேணால் சொல்லலாம். வெளியில் வந்து நாங்கள் ரெண்டு பேரும் உனக்காக வந்து நடிச்சுக்கிட்டு இருக்கோம், முத்துலட்சுமிக்காக நடிச்சுக்கிட்டு இருக்கோம், மற்றபடி ஒன்றும் இல்லை. அவள் வேறு ஏதோ காரணத்துக்காக தான் நம்ம வீட்டுக்கு வந்து வந்திருக்கா, அது மட்டும் எனக்கு நல்லா தெரியுது. ஆனால் என்ன காரணம்னு என்னால் புரிஞ்சுக்க முடியல அத்தை அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து வள்ளிக்கிட்ட நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லிடுறாங்க. அப்போ தான் வந்து வள்ளிக்கு வந்து தெரியுது, அப்போனா கண்மணியோட வாழ்க்கையை வந்து காப்பாற்றுறதுக்கு தான் இவன் இந்த வீட்டுக்கு வந்திருக்கா போல, அவள் வாழ்க்கையை வந்து அவள் வாழ வரல போல இருக்கே, மாறன் வாழ்க்கையில் ஏகப்பட்ட சிக்கலெல்லாம் நம்மளே வந்து கிரியேட் பண்ணிட்டோமோ, கண்மணியை மாட்டுக்கும் ஆதாரத்தை காட்டி வீட்டை விட்டு துரத்தி இருக்கலாம், தேவையில்லாமல் வந்து கண்மணிக்கும் நல்லது செஞ்ச மாதிரி இருக்கும், வீராக்கும் நல்லது செஞ்ச மாதிரி இருக்கும்னு நினச்சி என் பையனோட வாழ்க்கையில் நானே இப்படி சிக்கல் உண்டாக்கிட்டேனே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து நம்ம வள்ளி மாட்டுக்கும் வேதனையோடு இருக்காங்க.
டேய் எனக்கா ஒரே ஒரு விஷயம் மட்டும் பட்டுடா, நீ அவளை விட்டு கொடுத்துட மாட்டல்ல அப்படின்னு சொல்லி வள்ளி வந்து கேட்குறாங்க. விட்டு கொடுக்க மாட்டேனா? நானும் மனுஷன்தானே அத்தை. அவள் சொல்கிறதுக்கெல்லாம் இத்தனை நாள் வரைக்கும் ஆமாஞ்சாமி ஆமாஞ்சாமின்னு போட்டு அந்த இடத்துல நான் ரொம்பவே கஷ்டப்பட்டு போயிட்டேன். ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே என்னாலையும் வந்து அமைதியாக இருக்க முடியாதுல்ல. நீ ஏன் சொல்ல அத்தை, ஒருத்தன் ஏமாளிங்கிறதுனால ரொம்ப ஏமாற்றக்கூடாதுல்ல அப்படின்னு சொன்னோன்னு வந்து பேரதிர்ச்சியாக பாட்டமாயிடுறாங்க அந்த இடத்துல நம்ம வள்ளி. டேய் பரவாயில்லடா, நீ வந்து இன்னும் கொஞ்சம் பொறுமையாக போ. இத்தனை நாளாக வந்து வீரா தான் உன்னோட மனைவின்னு நினச்சி சந்தோஷமாக வந்து இருந்த, கடைசியில் வந்து வீரா கழுத்தில் தாலி கட்டுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து க்ரியேட் ஆச்சு. இதெல்லாம் நினச்சி ஹாப்பியாக இருந்த. அதே மாதிரி வீரா வந்து கைவிட்டுறாதடா, அவள் ரொம்பவே முக்கியம்டா நம்ம குடும்பத்துக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. நான் எங்கே அத்தை கைவிடுறேன், அவளா என்னை பிடிச்சி கண்ணா அப்படின்னான்னு திட்டிக்கிட்டு இருக்கா. அதுதான் எனக்கு என்ன செய்யுதுன்னு தெரில. உங்கள் அம்மா மேலே சத்தியம் பண்ணு, வீராவை என்றைக்கு நான் கைவிட மாட்டேன்னு. இப்போ என்ன வீராவை நான் கைவிடக்கூடாதுன்னு சத்தியம் பண்ணுமா? நீ இதை வீரா கிட்ட கேட்பியா? டேய் வீரா கிட்ட கேட்குறதெல்லாம் இருக்கட்டும், ரெண்டு கை வந்து தட்டினாதான்டா சத்தம் கேட்குங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து பேசுகிறாங்க. நம்ம வள்ளி சொல்கிறதெல்லாம் நல்லா இருக்குது, சரி சத்தியம் பண்ணுறேன்னு சொல்லி, அம்மா வள்ளி அம்மாக்காவும் உனக்காகவும் நான் வீராவை என்றைக்கும் விட்டு கொடுக்க மாட்டேன், இது உன் மேலே சத்தியம் போதுமாங்கிற மாதிரி வள்ளிக்கிட்ட கேட்குறாங்க. டேய் இன்னொரு விஷயம்டா, என்ன வேணும் அடுத்தது என்ன வீரா எது கேட்டாலும் செஞ்சு தரணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவள் மொதல் வார்த்தையே வந்து விவாகரத்து தான் கேட்பா, என்ன செஞ்சு கொடுத்துடலாமா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா காமெடி பண்ண ஆரம்பிச்சிடுற, ஓ தெரிஞ்சிருச்சா அப்படின்னு சொல்லி நக்கல் அடித்து சிரிக்கிறாங்க நம்ம மாறன். ஒரு பக்கம் வள்ளி வந்து, நீ இனிமேட்டு இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் வந்து கையிலே எடுக்கக்கூடாது, சரியத்த அப்படின்னு சொல்லிட்டு கேஷுவலாக வந்து வள்ளி வந்து கூட்டிகிட்டு வீட்டுக்கு வந்து வராங்க. அப்பன்னு பார்த்து நம்ம வீரா வந்து பார்த்துட்றாங்க. ஒருவேளை எல்லா உண்மையும் சொல்லியிருப்பானோ, அச்சச்சோ வள்ளியம்மாவுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அடுத்தது கண்மணியோட சம்மந்தப்பட்ட விஷயத்தெல்லாம் கோவப்பட்டு ராமச்சந்திரன் கிட்ட சொல்லி கண்மணியை வீட்டை விட்டு துரத்திட்டா என்ன பண்ணுறதுன்னு கண்மணியை பார்த்து தான் திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் மாறனை பற்றி கொஞ்சம் கூட வந்து அவங்க யோசிக்கவே இல்லை. நம்ம வீரா அந்த இடத்துல அப்படி தான் திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம மாறன் மாட்டுக்கும் அப்படியே கேஷுவலாக வந்து ரூமுக்கு வந்து போகிறாங்க. இல்லைம்மா அவன் ஏதோ வந்து ஃப்ரெண்டோட பர்த்டே ஃபங்க்ஷனாக அங்கே தான் வந்து இருந்துட்டு வந்தான், நான் அங்கேருந்து தான் அவனை கூட்டிகிட்டு வந்தேன் அப்படி தான் அவன் சொன்னான் அப்படின்னு சொல்லும்போது வள்ளி அம்மா பொய் சொல்கிறாங்கங்கிறது தெரியுது, என்ன சொல்லியிருப்பான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல திங்க் பண்ணிகிட்டு இருக்கிறப்ப பெட்டில் வந்து நல்லா அசந்து வந்து தூங்குறாங்க நம்ம மாறன். டேய் கீழே தூங்குடா போய். என்னது கீழே தூங்கணுமா? எதுக்கு? இது என் வீடு என் பெட்டு, நான் வந்து மேலே தூங்குறேன், உன்னால் பக்கத்தில் தூங்க முடிஞ்சால் தூங்கு, இல்லாட்டி கீழே தூங்குடி அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னா திட்டுறாங்க நம்ம மாறன். சோகமான பாட்டு எல்லாத்தையும் வந்து பாடுறாங்க. எனக்கு தூக்கம் வருது, நானும் பெட்டில் தான் தூங்க போகிறேன், நீ தேவையெல்லாம் பாட்டு பாடாமல் இருக்கியா? ஒன்று சொல்லட்டா, எதுவாக இருந்தாலும் நான் தான் முடிவு பண்ணணும், நீ முடிவு பண்ணுற இடத்துல நீ கிடையவே கிடையாது.
என்ன இவன் நடந்துக்கிறதெல்லாம் பார்த்தா சரியில்லையே அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது, உனக்கு டிஸ்டர்பன்ஸாக இருந்துச்சுன்னா காதில் பஞ்சு வச்சுட்டு போய் தூங்குடி அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னு மாறன் வந்து வெளுத்தெடுக்கிறாங்க. நம்ம வீராவை அட்டகாசமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்படியே வீரா மாட்டுக்கும் வந்து தூங்குறாங்க. அடுத்த நாள் காலையில் வந்து பொழுது வந்து விடியுது. அப்போன்னு பார்த்து எந்திரிக்கிறாங்க. சார் நேற்று என்னெல்லாம் நடந்துச்சுன்னு தெரியுமா? ஆமாம், வள்ளி கேட்டாங்கன்னு சொல்லி எல்லா விஷயத்தையும் சொல்லியாச்சு. அது மட்டும் இல்லாமல் சத்தியம் வேற பண்ணியிருக்கோமா. சரி இவகிட்ட எப்படி இருந்தாலும் எந்த உண்மையும் சொல்லியிருக்க மாட்டோம், நான் உன்னை தான் நினச்சிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது, டேய் சரியில்லடா நீ அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம வீரா இதை கேட்டோன்னா கடுப்பாயிடுறாங்க. மாறன், என்ன சரியில்லை, நீ பண்ணுறது எதுவுமே வந்து சரியாக வருமானு எனக்கு தோணலை, பார்த்துக்க, அவ்வளோதான் சொல்ல முடியும், எப்போதும் நான் உன்னை தான் நினச்சிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது வீரா வந்து வேணும்னே வந்து வம்பிழுக்கிறாங்க மாறனை பார்த்து. டேய் அவ்வளோதான் சொல்லிட்டேன், என்ன வள்ளிக்கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, என்னது சொல்லிட்டியாவா, என்ன சொல்லணும் என்ன சொல்லணுங்கிற, கீழே போய் சொல்லணுங்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே வீரா மாட்டுக்கும் அமைதியாக இருக்காங்க. நேற்று நீ கேட்டோன்னே வந்து எனக்கு செம கோவமாக வந்துச்சு, இருந்தாலும் வந்து நான் கோவப்படக்கூடாதுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் அமைதியாக இருக்கேன், பார்த்துக்க வீரா அப்படின்னு சொல்லி மாறன் வந்து மாஸ் பண்ணுற மாதிரி காட்டி எபிசோட அருமையாக மாசாக முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.